Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நேற்று நம்ம எல்லா சேனல்லையும் ஆடியோ கொடுத்துருந்தோம். அந்த ஆடியோ மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பதிவுகளாக இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் மறக்காமல் ஆடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை சாயப்பா செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சாயப்பா நமக்கு எந்த மாதிரி உதவிகள் செய்வார்ன்றதே இங்கே பலருக்கு புரியலை. அதனுடைய புரிதல் இல்லாமல் தான் பல விஷயத்தை நம்ம தவிர்க்கிறோம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் சொல்லி கோயிலுக்கு போகிறீங்க, அர்ச்சனை பண்ணுறீங்க, இதன் மூலமாக 10% லாபம் இருக்கு. ஆனால் 10% லாபம் இப்போ வரக்கூடிய வாழ்க்கையை ஃபேஸ் பண்ண போதுமா? பத்தாது. அப்போ 90% எங்கே இருக்கு? அந்த 90% தான் வார்த்தைகளாக இருக்கு, சொற்களாக இருக்குது, சத்தமாக இருக்குது. அதை முழுவதும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நாம் நினைச்ச உதவிகளை சாய்பாபாவால் செய்ய முடியும், செஞ்சே தான் தீரணும். கடவுள்கிட்ட என்றைக்குமே உதவிகள் செஞ்சுதான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தை நாம் உருவாக்கணும். இதை நான் உருவாக்கி அதில் வெற்றியும் அடைஞ்சேன். நல்லவனுக்கு கடவுள் சோதிப்பாரு, துன்பத்தை கொடுப்பாருன்னு யாரோ ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பிட்டாங்க. அது இப்போ மட்டும் இல்லை, இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இருக்கும் அந்த வார்த்தை. ஏன்னா எல்லா மக்களுக்கும் பிடிச்ச வார்த்தை. ஆனால் இது உண்மையிலேயே கடவுள் நல்லவர்களை சோதிக்கிறாரா அப்படின்னா இதில் உண்மையும் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லா பதிவுலையும் சொல்லியிருக்கோம், நம்மளை செதுக்கிறாரு அப்படின்னும் போது துன்பத்தை கொடுக்குறாருன்னு அர்த்தமாகுது. செதுக்காத கற்களுக்கு மதிப்பு இல்லை, செதுக்கக்கூடிய கற்களுக்கு தான் மதிப்பு. செதுக்காத கற்கள் வெயில்லையும் மழையிலையும் பனியிலையும் வெளியிலே கடந்து அப்படியே இருக்குதுங்க. ஆனால் செதுக்கக்கூடிய கற்களுக்கு மட்டும்தான் மதிப்பு அதிகம். வீட்டுக்குள்ள, கோயிலுக்குள்ள, அருங்காட்சியகத்துக்குள்ள எல்லா இடத்துலையும் செதுக்கப்பட்ட கற்கள் இருக்குது. ஏன்னா செதுக்கப்பட்ட கற்கள் மதிப்பும் உருவமும் வாய்ந்தது. அதையும் தாண்டி ஒரு விஷயம், நல்லவர்களை சோதிக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி. சோதிப்பதற்கு காரணம் நீ நல்ல இடத்துல நிற்கணுன்றதுக்காக. பட் இதில் இருக்கக்கூடிய உண்மைகள் பலருக்கு புரியல. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு காரணமே நீங்கள் கடவுள்கிட்ட உதவிகள் எப்படிப்பட்டதாக கிடைக்குன்றதை தெரியாமலே தினமும் கோயிலுக்கு போகிறதால, கண்ணீர் விடுறதால நாம் நல்லவர்கள் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு வாழாமல் இருக்கோம். இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு கோயிலுக்கு போங்க, நல்ல விஷயங்கள், கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி தேடுங்க. ஆனால் தேடும்போது மோசமான பதிவுகள் வரும், அங்கே நிற்காதீங்க. அது நமக்கு தேவை இல்லாதது, நம்ம மனசை மாற்றக்கூடிய பதிவு. பலர் சொல்லக்கூடிய விஷயம், அன்பேசை ஆடியோவை சில நேரத்தில் நான் சர்ச் பண்ணுறேன், இதை கேட்கணும் தான் போகிறேன், ஆனால் வேற ஒரு பதிவில் அப்படியே அதில் நான் போயிடுறேன். கடைசியில் எங்கே போகுதுன்னே தெரியல, நேரம் ஆயிடுச்சு, கேட்க முடியலன்னு. இது உண்மையிலேயே இப்படி தான் எல்லாருக்கும் நடக்குது. எனக்கும் கூட சில ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சர்ச் பண்ணும்போது நான் சர்ச் பண்ணுறது வராது, ஆனால் வேறு வேறு ரிலேட்டடாக வரும். அப்போ நாம் என்ன பண்ணுவோம், சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல உட்காந்துடுவோம், கேட்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்த வேலை விட்டுரும், வராத வேலை நடக்கும். ஸோ வந்த வேலையை தான் நம்ம பார்க்கணுமே தவிர நமக்கு தேவையில்லாத வேலையில் ஈடுபடக்கூடாது. அப்போ தேவையில்லாத விஷயங்கள் என் கண்ணு முன்னாடி நடக்குது, கடவுள் தானே அதுக்கு ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடவுள் அந்த விஷயத்தையும் நம்மக்கிட்டே கொடுத்துட்டார். உனக்கு எதில் தேவையோ அதில் நீ உறுதியாக நில்லு. நீ எந்த அளவுக்கு நீ உறுதியாக நிற்கிறியோ அந்த அளவுக்கு தேவை இல்லாதது உன்னிடம் வந்து சேராது. நீ மனசு பலகீனமாக இருந்தா தேவை இருக்கிறத விட்டுருவ, தேவையில்லாததை பிடிச்சிப்ப. தேவையில்லாததை பிடிக்கும்போது தேவையில்லாத சம்பவங்கள் தான் உன் வாழ்க்கையில நடக்கும். அப்போ உனக்கே தெரியும், தேவையில்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே, வாழ்க்கை போயிடுச்சேன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணுவ. ஸோ மன உறுதிப்பாடு இது இருக்கிறவன் ஜெயிக்கிறான், இல்லாதவன் தூக்குறான். இந்த விஷயத்துக்காக தான் நான் வந்தேன், இந்த விஷயத்தை தான் செய்வேன், அதனால இந்த விஷயத்தை பற்றி தான் என்னுடைய எண்ணங்கள் இருக்குதுன்னு உங்களால் தீவிரமாக உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியுதுன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உருவாக்க முடியாது அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம கூடவே தான் இருக்கும் துன்பங்கள். ஸோ துன்பத்தை விரட்டுவதற்கு சரியான ஒரு இடம் வந்த வேலையை மட்டும் பாருங்க. வந்த வேலைக்கு தேவையான விஷயத்தை மட்டும் திரட்டுங்க. அதை தக்க வச்சுக்கோங்க. அதையே தியானியுங்க, அதே வாழ்க்கையாக்குங்க, அதே செயலாக்குங்க. அதை தாண்டி அடுத்தடுத்த விஷயத்தை கட்டமைப்பு செய்யுங்க. வாழ்க்கை பிரமாதமாக வாழுங்க. எந்த நஷ்டமும் ஏற்பட போவதில்லை. ஸோ லாபம், விளைச்சல் அதிகரித்து கொண்டே இருக்கும். எத்தனை மனிதர்களை நீங்கள் பார்த்தாலும் சரி, இவனை நம்பு அவனை நம்ப முடியக்கூடாதுன்னு உள்ளுணர்வு ஏற்படும். ஸோ இனி வரக்கூடிய எந்த ஒரு நபரும் ஏமாற்ற முடியாது. ஏமாந்து உங்களை ஏமாற்றி அவங்க சாதிக்கணும்னு முடியாது. ஸோ அத்தனை விஷயங்களும் உங்கள் மனதின் மூலமாக ஒரு பெரிய இடத்துக்கு அது கொண்டு போக முடியும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறணுன்ற தாட்டு இருக்கிறதால தான் சாயப்பா இந்த இடத்துக்கு உங்களை உட்கார வச்சிருக்காரு. உங்க கர்மாக்களை அழித்து, பாவங்களை அழித்து, புண்ணியங்களை அதிகரிக்கிறதுக்கு தான் இத்தனை விஷயங்களை ஏதோ ஒரு மூலமா உங்களுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அதை உறுதிப்படுத்தும் விதமா நாம வாழ்க்கை பாதையை மாற்ற போறோம். ஸோ பயணத்தை மாற்ற போறோம். பாதை ஆரம்பத்தில் கடினம், ஆனால் ரீச் ஆகிற இடம் பிரமாதம். அப்போ கடினமானதை மனசார எடுத்துக்கோங்க. கற்கண்டு கடிக்கிறதுக்கு கஷ்டம், ஆனால் டேஸ்ட்டு பிரமாதம். பலாப்பழம் வெளியில முள்ளு முள்ளா இருக்கும், கையை வச்சா கிழிச்சிடும். ஆனால் அதை கட் பண்ணி ரெண்டா பொழந்துட்டோன்னா எங்கேயோ பலாப்பழம் வாசனை அடிக்குதுன்னு நமக்கு டக்குன்னு தெரியும். அந்த அளவுக்கு அதனுடைய வாசனை, அதனுடைய சுவை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆக பாதை கடினம் அப்படின்றதுக்காக பயணத்தை நிறுத்தக்கூடாது. இந்த கடினமான பாதை நான் என் பயணத்தை வச்சுப்பேன், இதை சவாலாக ஏற்றுப்பேன், வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன்ற நோக்கத்தோட பயணத்தை ஆரம்பித்து பாருங்க. பிரமாதமான வாழ்க்கையை வாழலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம், இனி தேவையானதை மட்டுமே செய்வேன், இனி தேவையானதை மட்டுமே செய்வேன், இனி தேவையானதை மட்டுமே செய்வேன். இதனுடைய அர்த்தம் இந்த பதிவுடைய முழு கண்டென்ட். அப்போ நாம் தேவை இல்லாததை செஞ்சால் வாழ முடியாது, தேவையானதை செஞ்சால் தான் வாழ முடியும். நமக்கு என்ன தேவையோ அதனுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், அதனுடைய டேட்டாஸ், அதனுடைய எக்ஸிக்யூஷன், அதனுடைய ஆக்ஷன்ஸ், அதனுடைய வழி, அதனுடைய ட்ராவலிங் எல்லாமே இதில் நடக்கும். ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துல நீங்கள் வரணுன்றது சாய்பாபாவோட விருப்பம். அவருடைய விருப்பத்தை நிச்சயமாக நிறைவேற்றுபவர்கள் சாய்பாபாவோட குழந்தைகளாக இருப்பாங்கன்னு சொல்லி இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.